இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்னை ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடியும் என்றார். அவர், எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்றுவிட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடத்திலே வந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு என்ன நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார்.
செல்வந்தராய் இருப்பவர் ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார். மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு ஒரு கேள்வியை கேட்கிறார். செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக மிக கடினம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார். ஏனென்றால் பணம் ஆண்டவரை தேடுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியம். பணத்தை வைத்து எதையும் செய்துவிடலாம். பணம் இந்த உலகத்திலே ஒரு கடவுளைப் போல ஆற்றல் வாய்ந்ததாய் இருக்கிறது. இன்று பணம் வைத்திருப்பவர்கள் என்ன தவறு செய்தாலும் அதை மூடி மறைப்பதற்கு பணம் பயன்படுகிறது. நீதியை விலை கொடுத்து வாங்கி விடுகிறார்கள். பணத்தை வைத்து பதவியை வாங்கிக் கொள்ளுகிறார்கள். பணத்தை வைத்து தங்களை மிக சிறந்த நல்ல மனிதராய் காட்டிக் கொள்ளுகிறார்கள். உயர்ந்த மருத்துவத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். பணத்தை வைத்து பெரிய பெரிய படிப்புகளை கூட, பட்டங்களை கூட பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இப்படியாக பணம் எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் வலிமை கொண்டதா இருக்கக்கூடிய வேளையில நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு ஆண்டவர் இயேசுவை இந்த செல்வந்தர், அந்த இளைஞர் தேடி வந்தது ஆச்சரியமான ஒரு காரியம். உன்னுடைய இளை இளமை பருவத்திலே ஆண்டவரை தேடு என்று திருப்பாடலிலே நாம் வாசிப்பது போல இளமை பருவத்தில் ஆண்டவரை தேடுவது அரிதான காரியம். ஆனால் இளைஞர், செல்வந்தர் ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார். அதுவும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வருகிறார். முதலிலே இந்த காரியத்தை நாம் இந்த மனிதரிடத்திலிருந்து நாம் பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே இளைஞர்கள், செல்வந்தர்கள் ஆண்டவரை தேடுவது மிக அரிதான ஒரு காரியமாய் இருக்கிறது. அவர் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வந்தார். ஆண்டவர் இயேசுவிடத்திலே சொல்லுகிறார், பத்து கட்டளைகள் மோயிசன் வழியாக கடவுள் கொடுத்த பத்து கட்டளைகள்: கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட என்றெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பத்து கட்டளைகளையெல்லாம் கடைபிடித்து வந்திருக்கிறார்.
எவ்வளவு ஒரு அருமையான செல்வந்தர் இளைஞர் பாருங்கள். கடவுள் கொடுத்த இந்த கட்டளைகளையெல்லாம் கடைபிடிக்கிறார். அவர் பணத்தை வைத்து கொலை குற்றம் செய்திருக்கலாம், விபச்சாரம் செய்திருக்கலாம். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஏழை எளிய பிள்ளைகளிட பிள்ளைகளிடத்திலே களவு செய்திருக்கலாம், பொய் பேசி இருக்கலாம், அவருடைய தாய் தந்தையை மதிக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இவ்வளவு வாய்ப்புகள் இருந்தும் ஆண்டவருடைய கட்டளைகளை அவர் கடைபிடித்து வந்திருக்கிறார். அதே போல உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்போர் மீதும் மீதும் அன்பு கூர்வாயாக என்று ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த கட்டளையையும் அந்த இளைஞர் கடைபிடித்திருக்கிறார். அவரே சொல்லுகிறார் பாருங்கள், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இளைஞரை பார்த்து நான் வியக்கிறேன். ஏனென்றால் செல்வராக இளைஞராக ஆண்டவரை தேடுவதே அரிது. அதிலும் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருக்கிறது. கடவுள் கொடுத்த கட்டளைகளையெல்லாம் அவர் கடைபிடிக்கிறார். இன்னும் அவரை அன்பு செய்வது போல அவருக்கு அடுத்திருப்போரையும் அன்பு செய்யக்கூடியவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட இளைஞர் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. அவர் இவ்வளவு ஆசையோடு ஆண்டவர் இயேசுவை தேடி வந்த போதும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இன்னும் உம்மிடத்திலே ஒன்று குறைவுபடுகிறது. இன்னும் என்ன குறைபடுகிறது? ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், விண்ணகத்தில் நீ செல்வராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இருக்கக்கூடிய எல்லா நிறைவுள்ளவராக இருக்க விரும்பினால் உம்மிடம் இருக்கக்கூடிய உடைமைகள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடும் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனென்றால் அவரிடத்தில் ஏராளமான சொத்து இருந்தது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மிடத்தில் இருப்பதை நாம் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. செல்வந்தர் லாசர் உவமையிலே இதை குறித்து இன்னும் அதிகமாய் பார்க்கிறோம். செல்வந்தர் அந்த லாசர் ஏழைக்கு உதவி செய்யவில்லை, அதற்காக நரக தண்டனையை பெற்றார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மிடம் இருப்பதை நம்மோடு இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நம்முடைய உறவினர்களிடத்துல பகிர்ந்து கொண்டு அன்போடு வாழ்வோம். விண்ணரசு நாம் செல்வராயிருப்போம். ஒப்பற்ற செல்வமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்தமாகுவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. ஒப்பற்ற செல்வமாகிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் செல்வ செழிப்புக்கு மத்தியிலும் உம்மை தேடவும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள ஆர்வத்தோடு உழைக்கவும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கவும் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு எங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள வாழவும் தேவையான நல்ல மனதை தாரும். பல நேரங்களிலே நாங்கள் சுயநலத்தோடும் பேராசையோடும் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே எங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே நாங்கள் இருப்பதை பகிர்ந்து வாழக்கூடிய மனநிலையை தாரும். இன்று ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்திலே நோயாளர்கள் விபத்துகளினால் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு விரைவில் நலமான வாழ்வை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. குடி நோயாளர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த குடி நோய்களிலிருந்து அவர்கள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே நீரே எங்கள் குடும்பத்தை வழிநடத்தும். நீரே எங்களுக்கு விடுதலையை தாரும். நீரே எங்களுக்கு பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. குடும்பங்களிலே கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகளிடையே இருக்கக்கூடிய சண்டைகள், கோபம், வெறுப்பு எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மாற்றி தருவீராக. ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் சமாதானத்தோடு இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. நாங்கள் முன்மதியோடு செயல்படும்படியாய் சோம்பலை தவிர்த்து எங்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாவற்றிலும் உம்மையே மையமாக கொண்டு வாழவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.